இந்த இனிய விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய நல்வாழ்ப்பை வழங்கிய அண்ணன் அன்புச்செல்வன் அவர்களுக்கு முதல் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அரங்கம் நிறைய அமைந்திருக்கின்ற அத்துணை பேர்களுக்கும் எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புச்செழியன் அவர்களை பற்றி ஒரு ஏவி ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதாவது அதுல வந்து அவருடைய முகத்தை மறைச்சிட்டு எல்லாருடைய முகத்தையும் நம்ம ஒட்டி ஒட்டி பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லாரும் அப்படி கஷ்டப்பட்டு தான் வந்தோம். நீங்களாவே டீ கடை வச்சுருந்தீங்க, நாங்கள் அது கூட இல்லை. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எல்லாரும் சினிமாவுக்கு வந்தோம். நம்ம அருண்காந்த் அவர்கள் சொல்லும்போது ரொம்ப அற்புதமாக வந்து அந்த ஓடிடியை பற்றி ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. உண்மையிலே என்ன நமக்கு தோணுதுன்னா, ஒருத்தர் வந்து ஓடிடிக்கு போய் தன்னுடைய படத்தை ஃப்ரீயாக போடுங்கன்னு சொல்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு அவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்பதை நினைத்து பாருங்கள். அதாவது ஒரு ஆசையில நம்ம பண்ணிடுறோம், ஒரு ஆசையில நடிக்கணும்னு வந்துடுறோம், ஒரு ஆசையில நடிக்கிறோம். அதுக்காக வந்து வாழ்நாள் முழுக்க சேர்த்து வைத்த தொகையை நம்ம வந்து அதில் செலவு பண்றோம். என்னட்ட ஒரு நண்பர் வந்தார் ரொம்ப முன்னாடி வந்து, நான் பேரை சொல்லக்கூடாது, வந்து சார் என்ன தெரியுதா அப்படின்னாரு. நம்ம எப்போதும் தெரியலனாலும் டக்குன்னு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. அதனால வந்து ஆ சார் பார்த்த மாதிரி இருக்கு சார், கரெக்டாக பிடிக்க முடியல அப்படின்னு. சார் நான் உங்கள்கிட்ட அசிஸ்டண்டாக சேரணும்னு வந்தேன் சார். அப்போ நீங்கள் சொன்னீங்க சார் சினிமாவில் வந்து காசே வராது சார், நீங்கள் எப்படி சார் இதில் போராடி ஜெயிக்க போகிறீங்க, வாழ்க்கையில் போய் நீங்கள் ஜெயிச்சுட்டு வாங்க, வந்த பிறகு சினிமாவுக்கு வாங்கன்னு சொன்னீங்க சார், நான் இன்னைக்கு ஜெயிச்சுட்டு வந்துட்டேன் சார்னாரு. ஸோ கேட்ட போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சார் நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்துட்டீங்களா, பெரிய விஷயம். ஆமாம் சார், நான் துபாயில் போய் ஒர்க் பண்ணி ஆனாலும் இன்னும் எனக்கு அந்த சினிமா ஆசை விடல சார். இதுதான் சினிமா. அதான் அந்த சினிமா ஆசை எனக்கு விடல சார். இப்போ நான் வந்து படம் பண்ணுறதுக்கு தோதா வந்திருக்கேன் சார், நான் ஒரு படம் பண்ண போகிறேன் சார் அப்படின்னாரு. அந்த கதையை உங்கள்கிட்ட சொல்லி, ஏன்னா முத முதல்ல நான் உங்கள்கிட்ட தான் வந்தேன், அந்த கதையை உங்கள்கிட்ட சொல்லி உங்களுடைய ஒப்பீனியன் கேட்டுட்டு போகலான்னு வந்திருக்கேன் சார்னாரு. சரி சார் பார்க்கலாம் சார், என்ன மாதிரி கதை சார் அப்படின்னு ஒரு ஃபைலை எடுத்தாருங்க. நம்ப மாட்டீங்க, தட்டுறாரு. நம்ம இந்த படங்கள்லாம் தூசியை போட்டு தட்டுவோம், தூசி பறக்கும். உண்மையிலே அந்த ஃபைல்லேருந்து தூசி பறக்குது. இந்த கதையை தான் சார் நான் அப்போ உங்கள்கிட்ட எடுத்துக்கிட்டு வந்தேன்னாரு. எத்தனை ஒரு கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால் அவர் செய்த ஒரு கதையை இப்போ எடுத்துக்கிட்டு வந்து உள்ள திறந்தா இந்த பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா பல நேரத்தில் உடையும், பேப்பர் உடையும். பார்த்துருக்கீங்களா? ஃபைலில் நம்ம நம்மள்ட்ட எல்லார்ட்டையுமே இருக்குமா அந்த மாதிரி கதைகள் தான் நிறையா. பேப்பரை திருப்பும் போது உடையுது. சார் நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கன்னாரு. சார் இதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு காப்பி எடுங்க, அதை தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ணணும் அப்படின்னு, உடஞ்சிடக்கூடாது கதைன்னு. எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், சினிமா என்பது அப்படிப்பட்ட ஒரு தாகம். அதான் அது கா ஒருத்தரை பிடிச்சிடுச்சின்னு வருங்களேன், விடவே விடாது.
விடவே விடாது. நீங்க எங்க போனாலும் எங்க சுத்தினாலும் எங்க வந்தாலும் சினிமாவுக்கு தான் வரும் கடைசியா. நம்ம அன்பு செல்வன் சார் சொன்னார்ல, ஒரு கவிஞன் காத்திருக்கிறான்னு. இன்னைக்கு அந்த கவிஞன் காத்துட்டு தானே இருக்கான். இன்னைக்கு வரைக்கும் அந்த கவிஞர் காத்துட்டு தான் இருக்காரு. அவர் சாதிக்க வந்தார்ல நடிகனா, நம்ம எல்லாரும் தான் கொண்டுட்டு வரணும் அவரை நடிகன் ஆக்கணும். ஏன்னா நம்மளை பத்தி அவர் சிந்திக்கிறாரு, அவரை பத்தி நம்ம சிந்திக்க வேண்டிய நேரம் இது. இந்த ஆர்கே சினிமாஸோட ஓடிடி தளம், ஓடிடி என்பதை பத்தி ரொம்ப அற்புதமா ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. எனக்கு ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, அந்த மூணு நாளுங்கிறது வந்து குறைவாக தான் எனக்கு பட்டுது. தியேட்டர்ல கொடுக்க மாட்டாங்க டெஃபினட்டா. அதாவது அதைத்தான் சொல்ல வரேன். எது எப்படியாவது வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து அந்த படத்துல காசே வர வேணாம் சார், என் காசு போனால் பரவாயில்ல சார், என் படம் ஸ்க்ரீனுக்கு வந்துடணும் சார் அப்படின்னுவாங்க. அப்போ அவங்களுடைய மனநிலையை நீங்கள் எண்ணி பாருங்கள். என்ன ஒரு ஆசையோட என்ன ஒரு தாகத்தோட அந்த படத்தை அவங்க எடுத்திருப்பாங்க. அது ரைட்டு தப்புங்கிறது அடுத்த ஸ்டேஜ். ஆனாலும் அந்த படத்தை வந்து இன்னைக்கு சினிமா எடுக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக படத்தை எடுத்துடுறாங்க. ஏன்னா சின்ன சின்ன கேமரா, இன்னும் மொபைல் கேமராவில் வந்து படம் எடுக்கக்கூடிய டெக்னிக்கெல்லாம் வந்துச்சு. அதை அதுக்கான பரிசு வழங்கக்கூடிய போட்டியெல்லாம் நடத்தி மொபைல் கேமராவில் எடுத்த படத்துக்குன்னே தனி விழா நடத்துகிற அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு சினிமாங்கிறது ரொம்ப ஈஸியாக எடுக்கிற கட்டத்துக்கு வந்துருச்சு. ஆனால் அதை வெளியே கொண்டு வர்றதற்கு மிக ரொம்ப கடினம். அதற்கு அன்பண்ண மாதிரி ஆட்கள் வந்து இந்த அளவு ஒரு முயற்சி எடுத்திருக்காங்கிறது வந்து நம்ம எல்லாரும் இந்த நேரத்தில் அவரை பாராட்டியே ஆகணும். அது மட்டும் இல்லாம அன்பு செல்வன் சார் இந்த சங்கத்தை ஆரம்பிச்ச அன்னையிலேருந்து அப்பப்ப நான் கேள்விப்படுற ஒரு விஷயம், அதை அண்ணன்ட்ட மேடையில வச்சுக்கிட்டே நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எந்த ஒரு பிரச்சனைனாலும் ஃபர்ஸ்ட் ஆளா வந்து நின்றுடுவாருங்க. பலர் சொல்லியிருக்காங்க, ஏ என்னங்க பண்ண போறீங்க, என்னமோ பிரச்சனைன்றீங்க அப்படின்னு. இல்லை, நான் அன்பண்ணன்ட்ட சொல்லியிருக்கேன் வரேன்ட்டாரு அப்படின்னு. அதே மாதிரி அவருடைய வேகம், வேகத்தை பத்தி சொன்னாங்களா, அது எப்படிப்பட்ட ஒரு வேகம்னே சொல்ல முடியாது. ஆனால் அந்த வேகம் இருப்பதால் தான் அவர் ஜெயித்துக் கொண்டிருக்கிறார் இன்றைக்கு வரைக்கும். அதனால வேகத்தை விட்டுறாங்க, உங்க வேகம் தேவை. அம்மாவே வச்சுட்டு சொல்றேன், வேகம் தேவை, அதை கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. அற்புதமான ஒரு மனிதர், போராட்ட குணம். அதாவது போராட்டம்ங்கிறது தேவையான ஒரு விஷயம். அந்த போராட்டத்துல அவர் இன்னைக்கு ஜெயிச்சிருக்காரு. சிறு முதலீட்டு தயாரிப்பாளர்களுக்காக இப்படி ஒரு, அதாவது என் படத்தை பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்க படத்தை நான் காட்டுறேன்னு சொல்லி இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை இந்த ஓடிடி தளத்தின் மூலமாக வழங்கி இருக்கிறார். இதை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து எந்த அளவுக்கு இதுக்கு உதவி பண்றோமோ அந்த உதவியில தான் இந்த ஓடிடி தளம் எழுந்து நிற்க வேண்டும்.
த டாப்னு இருக்கு, இது ஓவர் the top top டாப்னு போயிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஓடிடியை அதை கொண்டு வர வேண்டிய பொறுப்பு அவர் நோட் பண்ணுறாரு, நோட் பண்ணல அது வேற. உங்கள் ஃபோன் நம்பரை நான் பார்த்துருவேன். அவர் பார்த்தாலும் பார்க்காட்டாலும் அதை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. சார் சொல்லும் போது ரொம்ப அற்புதமாக சொன்னார், போட்ட உடனே நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் சார்னு. அந்த மாதிரி நிச்சயமா இதற்கு வந்து எல்லோரும் சேர்ந்து ஆதரவு கொடுக்க வேண்டும். பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் இதை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும். ஏன்னா வந்து சின்ன சினிமாவை பற்றி பேசிட்டு போகிறது சுலபம், அதை வந்து ஒரு நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறார் திரு அன்பண்ணன் அவர்கள். அதுக்கு வந்து நம்ம எல்லாரும் இன்னைக்குன்னு இல்லை, என்றைக்குமே துணையாக இருப்போம். உங்கள் வேகத்தை குறைச்சிக்காதீங்க. நீங்கள் மேலும் மேலும் உங்களுடைய புதிய சிந்தனைகளுக்கு நீங்கள் செயல்பட்டுக்கிட்டே இருங்க. நாங்கள் எல்லாரும் என்றைக்கும் துணையாக இருப்போம்னு கூறி உங்களுடைய இந்த ஓடிடி தளம் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி மிகப்பெரிய ஒரு தளமாக வர வேண்டும். அதிலே நாங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று தந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி சார்.
ஆர்கே சினிமாஸ் ஓடிடி தளத்துக்கு வந்திருக்கும் அத்தனை கலைஞர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் என் இனிய இயக்குனர் அரவிந்த்ராஜ் சார் அவர்களுக்கும் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், மெயினாக இந்த ஓடிடி தளத்தை அவர் தான் சொன்னார், அன்பு செழியன் சார் தான் உலக அளவில் ரீச் பண்ணணும் அப்படின்னு. பத்திரிகையாளர்களுக்கும் இணையதள நிபுணர்களுக்கும் நானும் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆர்கே சினிமாஸ் ஓடிடி தளத்தை வெளிநாடு வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும். அப்புறம் மேடையில் பேசும்போது ஒன்று முதல்ல பேசிடணும். ஏன்னா நாம் என்னென்ன நினைக்கணும் பேசணும்னு அது எல்லாமே எல்லாருமே பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் வீடியோ போட்டும் காட்டிட்டாரு. தான் எவ்வளோ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டோம், சின்ன வயசுலேருந்து எப்படி வந்தோம் அப்படின்றதையும் அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த ஓடிடி தளத்தை வந்து அப்படியே பிரித்து மேய்ஞ்சி அப்படியே அறிவார்த்தமாக பேசுனது அருண்காந்த். நிறைய விஷயங்கள் எனக்கு கூட தெரியல, நிறைய என்ன ஓடிடியில் இவ்வளவு இருக்குதா அப்படின்னு அவ்வளோ விஷயத்தையும் அவர் அவ்வளோ அழகாக சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லை, பாவம் இவர் சொன்னார், உங்கள் முகத்துலலாம் தெரியுது நாம் வந்து எப்படி வெற்றி அடைய போகிறோன்னு. அவர் பார்த்தாரு. எனக்கு என்ன தெரியுதுன்னா, ஐயோ வீட்டுக்கு போகணுமே, பஸ் இருக்குமா, பஸ் இருக்கா, அங்க சாப்பாடு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அதனால இந்த ஓடிடி தளம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடையும். ஏன்னா இப்ப இவங்க பேசியிருக்கிறது இவங்க இவங்களுடைய இது வந்து ஒரு பிரச்சாரத்தோட முடியாம கடைசி வரைக்கும் இவங்க இப்படியே இருக்கணும். யாரோ ஒரு பெரிய படம் வந்துச்சு, ஒரு பெரிய நடிகர்கள் படம் வந்துச்சு, பெரிய தயாரிப்பாளர்கள் படம் வந்துச்சு, உடனே மாறிடுறாங்க. முத முதல்ல ஒவ்வொரு ஓடி தளம் ஆரம்பிக்கும் போதும் இப்படித்தான் ஆரம்பிச்சாங்க. சிறுபட முதலீட்டாளர், சிறுபட தயாரிப்பாளர்களுக்காக தான் ஆரம்பிச்சது ஓடிடி பிளாட்ஃபார்ம். ஆனால் அதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ் எல்லாம் பெரிய வேலை, பெரிய இதுங்கும் போது மாற ஆரம்பிச்சிட்டாங்க. மாற ஆரம்பிச்சு எல்லாரும் நம்மளை விட்டு ஒரு அஞ்சாறு ஓடிடி தளங்கள் நம்மளை விட்டு தூரம் போயிட்டாங்க. இப்ப இவங்க நம்ம கிட்ட இருக்காங்க, கடைசி வரைக்கும் இவங்க நம்ம கிட்டே இருக்கணும். சிறு படத்தை மட்டும்தான் வாங்குவேன், பெரிய படம் வந்தால் கூட வாங்க மாட்டேன் என்று அந்த பதவி இந்த பதவி பிரமாணத்தில் எடுத்துக்கொண்ட இதை ஃபாலோ பண்ணணும். கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கணும் அன்பு செழியன் அவர்கள். அதுக்காக நான் இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
சோ அடுத்ததாக டைரக்டர் விஜய் ஸ்ரீ அவர்களை பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன்.
இந்த விழாவுக்கு வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆர்கே அன்பு செல்வன் அவரை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும், ரெண்டே நிமிஷம் தான். என்னென்னா, நான் பவுடர்னு ஒரு படம் பண்ணேன். நிக்கில் முருகன் பிஆர்ஓ அவர் தான் மெயினாக லீட் பண்ணார். இந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் ஒரு இங்கே இருக்கிற ஒரு ரெண்டு மூணு தயாரிப்பாளர் சங்கத்தில் நான் மெம்பராக இருக்கேன். அன்பு செல்வன் அவருக்கு நான் ஃபோன் பண்ணி அன்றைக்கி தான் பதிவு பண்ணேன். பதிவு பண்ணி அடுத்த நாள் சென்சார் ஆகிட்டேன், ஒரே நாள் தான். அதுக்கப்புறம் ஹரா வந்து மோகன் சாரை வச்சு பண்ணோம், கொஞ்சம் பெரிய படம். அந்த படம் வந்து அதே மாதிரி தான் நான் கொடுத்து நிறைய டீட்டெயில்ஸு, நீ ஃபோட்டோ கொடு, டிகிரி எடுத்து கொடு, சென்சாரில் அப்ளை பண்ணிட்டோம். மூணு நாள் ஆச்சு, யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. படம் ரிலீஸ்க்கு டேட்டும் ஃபைனல் பண்ணிட்டோம். ஹராவும் அதே மாதிரி தான். இவருக்கு ஃபோன் அடித்தேன், காலையில் எடுத்து வந்து கொடுத்தேன். பூபதினு ஒருத்தர் ஈவினிங் கொடுத்துட்டாரு. அடுத்த நாள் சென்சார். நான் அன்பு அவர்கிட்ட இருக்கிறது என்னன்னா மிகப்பெரிய வேகம். ஆக்சுவலாக இப்போ நம்ம சிறுபட தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்க எல்லாரும் என்கிட்ட சொல்லும்போது எல்லாருக்கும் வேலை கிடைக்குது, எல்லாரும் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு கன் மணிமாறன், ஃபைட் மாஸ்டர்ஸ் நிறைய பேர் நாம் சங்கத்துலேருந்து வரவங்க நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுப்பேன். அவங்க எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, நான் இந்த சங்கத்தில் இருக்கும்போது எனக்கு வேலை கிடைக்குது, நான் வேலை செய்கிறேன், அதுதான் பெரிய விஷயம். வாய்ப்பை தேடுறதை விட வாய்ப்பை உருவாக்கணும்னாங்கல்ல, அந்த வாய்ப்பை உருவாக்கியிருக்காருல. இந்த ஒரு சிறந்த தளமாக இந்த ஓடிடி தளம் இருக்கும். நம்ம சொன்னோம்ல, நம்ம யாருக்கும் போட்டி இல்லை, நாம் சிறந்த படங்கள் எடுக்கும்போது நம்மளை தேடி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது மிகப்பெரிய வெற்றி அடையும். அந்த வெற்றி இன்றைக்கே நிரூபணமாயிருக்கு. வாழ்த்துக்கள்.
நன்றி சார், கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஸோ அடுத்ததாக அட்வொகேட் அண்ட் ஆக்டருமான சங்கர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன்.
ஸோ ஆர்கே அன்புச்செல்வன் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் என்னுடைய வணக்கங்கள். ஆர்கே அன்புச்செல்வன் சார் அவர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தார் அப்படின்றத சொன்னாரு. பண்ணி அதை வந்து கடைசியில் அவர் கத்துக்கிட்டது எல்லாமே, அவருடைய உழைப்பு எல்லாமே யாருக்காக போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சிறு தயாரிப்பாளர்களுக்காக. அதை செய்யறதுக்கு இங்க ஆளே கிடையாது. எல்லாரும் மேடைக்கு மேடை முழங்குவாங்க, எல்லாம் பேசுவாங்க. ஆனா அந்த சின்ன ப்ரொடியூசர்ஸ்க்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஆளே கிடையாது. ஒரு அஞ்சு விஷயம் தான் மொத்தம்: finance, production, then remuneration, release, revenue. அஞ்சு விஷயம் தான் சினிமால. இந்த ஃபைனான்ஸ் வந்து ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடியே நான் தானு சார், சத்யஜோதி தியாகராஜன் சார் இவங்க கிட்ட எல்லாம் நிறைய ஆஸ் அன் அட்வொகேட் நான் சொல்லியிருக்கேன். சார், அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு எத்தனையோ பேர் ஃபாரின்ல ரெடியா இருக்காங்க. அதை வந்து நம்ம சிஸ்டமேட்டிக்கா கொண்டு வரணும். இங்க இருபத்தஞ்சு பர்சன்ட், முப்பது பர்சன்ட், முப்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு ஃபைனான்ஸ் வாங்குறாங்க. இப்போ அன்பு செல்வன் சாரே நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா அவர் ஒரு ப்ரொடியூசர், அப்புறம் ஒரு ஓடிடி நடத்துறாரு. இன்னைக்கு ஓடிடி நடத்தும் போது எல்லார்ட்டையும் வாங்கி அதை ரிலீஸ் பண்ணி அதுல ரெவென்யூ வந்தது அப்படின்னா அதை ஷேர் பண்றேன் பிப்டி பிப்டி அப்படின்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்காரு. என்னுடைய நண்பர் அருண் கார்த்து அதை பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்காரு இப்போவும். ஸோ நான் என்ன சொல்றேன், இவங்கள மாதிரி நிறைய பேருக்கு உதவ உதவ உதவி செய்யறவங்களுக்கு ஃபைனான்ஸும் கிடைக்கணும். அது ரொம்ப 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 முக்கியம். இப்ப பத்து லட்சம் ரூபாய் அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா ஒரு ஒரு கோடி ரூபாய நீங்க வெறும் ஆறு பர்சன்ட் வட்டியில நீங்க கொடுத்தீங்க ஆறு மாசம் அப்படின்னா சிறந்த படைப்பாளிகளால நல்ல படங்களை தர முடியும். அந்த நல்ல படங்களை கொடுக்கும்போது அதை வந்து நீங்க இவங்கள மாதிரி ஒரு ஓடிடி சேனல்ல இவங்க போட்டாங்க அப்படின்னா நிச்சயமா நிறைய பேர் பார்ப்பாங்க. இன்னைக்கு அசிஃப் அலின்னு ஒரு ஆக்டர் மலையாளத்துல நீங்க பாத்தீங்கன்னா சின்ன நடிகர் தான். முதல்ல அப்படி சின்ன சின்னதா தான் முன்னுக்கு வந்தாரு. நடிக்கிற படம்லாம் ஹிட்டு, அவர் எடுக்கிற படம்லாம் ஹிட்டு, அவரு அந்த மாதிரி படங்கள் எடுக்கிறாங்க. ஆனாலும் அவர் சம்பளம் ஏறவே இல்லை, அவர் சம்பளம் ஏறவே இல்லை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஹிட்டே கொடுத்துட்டு இருப்பாரு, அதே சம்பளம் தான். எம்ஜிஆர் அவரு அதே சம்பளம் தான், ரஜினி சார் அதே சம்பளம் தான். பல வருஷம் இவருக்கெல்லாம் தெரியும் எவ்வளவு சம்பளம் வாங்கினாங்க. சம்பளமே ஏத்த மாட்டாங்க. பஞ்சு அருணாச்சலம் நான் சொல்றேன், எனக்கு பழைய கதையெல்லாம் தெரியுன்றதுனால ரஜினி சார் சம்பளம் வாங்கிட்டு இருக்கும்போது எனக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னு, இல்ல நான் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கினேன். இல்லைங்க, நீங்க ரெண்டு லட்சம்லாம் இல்ல, உங்களுக்கு அஞ்சு லட்சம் ஆயிடுத்து, உங்க மார்க்கெட் வந்து ஃபைவ் லேக்ஸ் இப்போ அப்படின்னு பஞ்சு அருணாச்சலம் சார் வந்து ரஜினி சார் கிட்ட சொல்றாரு. இப்போ அப்படிலாம் கிடையாது. படம் வந்து பாதி ஓடுதா இல்லையா, எவ்வளவு ரெவன்யூ வந்ததுன்னு தெரியாம எனக்கு பன்னெண்டு கோடி சம்பளம், பதினஞ்சு கோடி சம்பளம்னு ஏத்துறாங்க, ப்ரொடியூசர்ஸும் கொடுக்குறாங்க. இந்த நிலையெல்லாம் மாறணும். ப்ரொடியூசர்ஸ்க்கு ஃபைனான்ஸ் கிடைக்கணும், ஸ்மால் ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கணும். இந்த மாதிரி ஓடிடி சேனல் நடத்துறவங்களுக்கு ஃபைனான்ஸ் கிடைக்கணும். நல்ல எண்ணத்தோட நூறு பேருக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபைனான்ஸ் கிடைச்சதுன்னா மிகவும் பிரமாதமா பண்ண முடியும். இதுதான் என்னுடைய கோரிக்கை. இந்த ஃபைனான்ஸ் வேர்ல்டு ஃபுல்லா அவைலபிள். ஏன்னா அமெரிக்கால ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல வட்டி கிடையாது. அங்க அவ்வளவுதான், டூ பர்சன்ட் தான் இன்ட்ரெஸ்ட் அமெரிக்கால, கனடால, ஆஸ்திரேலியாலலாம் அவ்வளவுதான். ஆனா அங்க நிறைய பணம் வச்சிருக்கிறவங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் ஆறு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் கிடைச்சா எங்களுக்கு போதும் சார், நாங்க கொடுக்க தயார் அப்படின்றாங்க. அதை நம்ம I C I C I bank, H D F C bank, State Bank of India மூலமாவே கொடுக்கலாம். அதுக்கு காரணம் ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னா, இன்னும் ஒரு இண்டஸ்ட்ரின்ற ரெக்கக்னிஷனை முழுமையா யாரும் கொண்டு வர மாட்டேன்றாங்க. இண்டஸ்ட்ரின்னு டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டாரு வாஜ்பாய் கவர்மெண்ட்ல. ஆனா இன்னும் இண்டஸ்ட்ரியா கன்சிடர் பண்ண மாட்டேன்றாங்க, லோன் கொடுக்க மாட்டேன்றாங்க. பேங்க்ல போய் நின்னாக்க லோன் கிடைக்க மாட்டேங்குது. அந்த நிலை மாறணும். என்ன மாதிரி ஆட்கள் நான் வந்து அந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் நான் உழைக்கிறேன். நான் வந்து எல்லாருக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு பாக்குறேன். அந்த ஃபைனான்ஸ் கிடைச்சாதான் எல்லாராலையும் படம் எடுக்க முடியும், ஓடிடியில கொண்டு வர முடியும், ஓடிடியை நடத்த முடியும். ஏன்னா இப்போ அவர் ஓடிடி நடத்தணும்னா அதோட ஃபிக்ஸ்டு காஸ்ட் எவ்வளோன்னு தெரியுமா? இந்த மாதிரி நூறு படங்களை வாங்கி ரிலீஸ் பண்ணணும்னா இப்ப ரெவென்யூ வருதோ வரலையோ, ஆனா அவர் பணம் செலவாயிட்டே இருக்கும். அதை யார் தாங்குவாங்க? அது எல்லாரும் படம் பார்த்தா தானே தாங்க முடியும். அதனால தான் அவர் சொன்னார், யார் யாரெல்லாம் படம் பார்க்குறான்னு நான் பார்க்க போறேன், இனிமேல் ஒவ்வொருத்தரையும் பார்க்க போறேன், யார் யாரெல்லாம் பார்க்குறீங்கன்னு. அவர் எனக்கு இன்விடேஷன் அனுப்பிச்ச உடனே அடுத்த நிமிஷமே நான் அவரோட டவுன்லோட் பண்ணிட்டேன். ம் உங்களோட டவுன்லோட் பண்ணிட்டேன், இமீடியட்டா டவுன்லோட் பண்ணேன். என்னை தியாகராஜன் சார் கூப்பிட்டு சொன்னாரு, நம்ம மலையூர் மம்பட்டியான் சார் வந்து ஆர்கே அன்பு செல்வன் அவர்களை சப்போர்ட் பண்ணுங்க, அவருக்கு உதவி செய்யுங்க, லீகலா பண்ணுங்க, என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. அவர் சொன்ன வார்த்தைகளை நான் இங்க இங்க சொல்ல விரும்புறேன் அவருக்கு. அதனால எல்லாருமே நான் கேட்டுக்கிறேன், இந்த சின்ன படங்கள் பண்ற ஒரே காரணத்துக்காக எல்லாரும் அவருக்கு உதவி செய்யுங்க. அருண்காந்த் போன்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. பண்ணினாதான் எல்லாரும் வளர முடியும், இல்லைன்னா வளரவே முடியாது. அந்த அஞ்சு பேரு அந்த கொழுத்த தலைகள் அவங்களே தான் சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. நீங்க வந்து யாருமே இப்ப எல்லாம் பார்த்து மாலை போடுவீங்க, பால் ஊத்துவீங்க, எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க. கடைசியில் வேற யாரும் வளர மாட்டாங்க. எல்லாரையும் வளர விடுங்க, எல்லாரையும் வாழ விடுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
மெம்பரா இருக்கேன். நம்மளுடைய யூனியன்ல இருந்து யாருன்னா சென்சார் பண்றதுக்கு உங்களுக்கு எதனா ஒரு டவுட்ஸோ உங்களுக்கு எதனா ஒரு சந்தேகங்கள் எதனா வந்ததுன்னா நீங்க அண்ணன் மூலம் என்ன அணுகலாம். இது ஒரு ஃபர்ஸ்ட் கோரிக்கை. ரெண்டாவது வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது சிறு படங்கள் இன்னைக்கு வரையும் ரிலீஸ் ஆகாம இருக்கு. அந்த சிறு படங்களுக்குள்ள எத்தனையோ மணிரத்னங்கள் இருக்கிறாங்க, அந்த சிறு படங்களுக்குள்ள எத்தனையோ ரஜினிகாந்த் இருக்கிறாங்க, அந்த சிறு படங்களுக்குள்ள எத்தனையோ பி சி ஸ்ரீராம் இருக்காங்க, அந்த சிறு படம் சிறிய படத்துக்குள்ள எத்தனையோ அனிருத் போன்ற இசையமைப்பாளர்கள் மறைஞ்சிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எடுத்துட்டாங்க, படத்தை எடுத்தாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ninety nine point nine percent வந்து நம்ம வந்து கடலை தாண்டிட்டோம். ஒரு பர்சன்ட் ரிலீஸ்ன்னு தெரிஞ்சு அவங்க திறமை வெளியே தெரிஞ்சாதான் அடுத்த படத்தை நோக்கி அவங்க நகர முடியும். அந்த மாதிரி இருநூத்தி ஐம்பதுல இருந்து முந்நூறு படங்கள் தமிழ்நாட்டில் முடங்கி இருக்கின்றன. அதற்கெல்லாம் ஒரு விடிவெள்ளியா தான் இந்த ஓடிடி தளம், மார்க்கெட் ஓடிடி தளம், இது எவ்வளவு பெரிய சாதனை தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கோங்க. திறமையாளர்கள் வந்து இன்னைக்கு வாய்ப்பு கிடைக்கிறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டம், உங்களுக்கே தெரியும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த வாய்ப்பை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதா இன்னைக்கு பெரிய பணியா. இங்க நிறைய சிறு தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். படம் எடுக்கிறது இன்றைக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனா அதை கொண்டு போய் ரிலீஸ் பண்ணி சூப்பரா சொன்னார் அண்ணா, அந்த ஒட்டின பசை கூட கிடைக்கல. அது உண்மை. ஒட்டின அந்த போஸ்டர் பசைக்கான காசு கூட எங்களுக்கு கிடைக்கல. அதனால ஒரே ஒரு விஷயத்தை தான் பதிவு செய்ய விரும்புறேன். திறமையாளர்களுக்காக தான் இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் அவர் ஓபன் பண்ணியிருக்காரு. இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் மூலம் பல திறமையாளர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிறார். அதற்கான நல்ல வாய்ப்பை கொடுத்து இன்றைக்கு எங்களுடைய சங்கத்தினுடைய எல்லா மெம்பரையும் சந்திக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பையும், அண்ணனை பற்றி மேடையில் பேசுவதற்கான ஒரு நிகழ்வையும் கொடுத்த மேடையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும், பத்திரிகை பத்திரிகை மற்றும் இணையதள நண்பர்களுக்கும், இந்த ஓடிடியை வந்து எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கிற உங்களுக்கும் என்னுடைய மிக பெருந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.